நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டுமே வந்து ஜெர்சி டைப் மாடுங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாம். அந்த அளவுக்கு சாதுவான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒன்பது லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. பட் இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. ஒரு நாளைக்கு பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இரண்டுமே வந்து நல்ல மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலுக்கோ சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.